நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகீர் உசேன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான நூரு நிஷாவை கைது செய்ய கோரியும் பாதுகாப்பை அதிகரிக்கவும் அப்பகுதி மக்கள் நெல்லை மாநகர உதவி காவல் ஆணையர் அஜித்குமாரை சூழ்ந்து கொண்டு முறையிட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்போம். நாகராஜன், வணக்கம். தற்போது இந்த நூரு நிஷா என்பவர் யார்? இந்த கொலை வழக்கில் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்? முழு விவரங்கள் என்ன?
கடந்த செவ்வாயன்று காலை தொழுகை முடித்து வந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த ஜாகிர் ஹுசேன் பிஜ்லி என்ற இந்த ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் மர்ம நபர்களை வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது மூன்று பேர் என்று தெரிய வந்தது. அதில் இரண்டு பேர் அக்பர் ஷா, கார்த்திக் என இருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் மூன்றாவதான நபர் தேடப்பட்டு வந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌஃபிக் அவர் காவல்துறையால் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்டார். இந்த நிலையில் நான்காவதாக இந்த கொலையில் நேற்று ஒரு திருப்பம் வந்தது. அதாவது இந்த கொலைக்கு துப்பு சொன்னதாக இந்த பகுதியைச் சேர்ந்த அந்த அக்பர் ஷாவின் உறவினரின் மகனான ஒரு சிறுவன் இந்த கொலைக்கு, அதாவது அவர் தொழுகை முடித்துவிட்டு வரும் நேரத்தை சரியாக கணக்கிட்டு போனில் தெரியப்படுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த சிறுவனை பிடித்து விசாரித்த போலீசார் இளஞ்சிறார் நீதிமன்றத்தில் அவனை ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். கூர்நோக்கு இல்லத்திலும் நடத்திருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த தௌஃபிக் என்ற கிருஷ்ணமூர்த்தியான முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய தௌஃபிக் என்ற கிருஷ்ணமூர்த்தி மனைவியான நூறு நிசான் பேரில் தான் அவர் எடுத்த முடிவில் தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கு என்று குற்றச்சாட்டுகளை முதலிலிருந்து தொடர்ந்து வைத்து வந்தார்கள். அந்த நிலையில் நூறு நிசாவை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வந்தது. இந்த நிலையில் நூறு நிசா கேரளாவில் பதுங்கி இருக்கலாம் என்ற நிலையில் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் இங்கு வந்த உதவி காவல் ஆணையர் அஜிகுமாரை சூழ்ந்து கொண்ட மக்கள் அவர் நூறு நிசாவை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றார்கள். அதற்கு அஜிகுமார் உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். அதேபோல துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தருவதாகவும் கொடுத்து உறுதியளித்திருக்கிறார்.
நன்றி நாகராஜன், விரிவான தகவல்களுக்கு.